ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம் adaptability, ஒத்துப்போகும் தன்மை. இந்த ஒத்துப்போகக்கூடிய குணம் அப்படின்றது எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான குணம். மிகப்பெரிய ஒரு குழுவில் இருக்கிறோம், ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம், ஒரு பள்ளியில் நம்ம பயிற்சி செய்கிறோம், அல்லது பிறருக்கு கற்றுக் கொடுக்குறோம், அல்லது ஒரு குடும்பத்தை நம்ம நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இது எல்லாத்துலேயுமே இந்த ஒத்துப்போகக்கூடிய குணன்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா இது ஒன்று தான் என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளை அந்த இடத்துல ஒரு சிறப்பான செயலை செய்ய வைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு சில படிப்பினைகளை இது கொடுக்கும். நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நம்மளோட செயல்பாடுகளே அவங்களுக்கு உணர்த்திடும். அந்த மாதிரி அந்த குணம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல குணம். எல்லா நேரமும் எல்லாரும் கூட அடாப்ட் ஆகுறோமா? அடாப்ட் ஆகுறதுல அடாப்ட்னா ஒத்து போகக்கூடிய அந்த குணம். ஒத்து போகிறது ஏன் வரலை? ஒரு நதி எடுத்துக்கோங்க, அது தனக்குள்ளே எவ்வளோ விஷயங்களை என்ன பண்ணுது, ஏற்றுக்கொண்டு அதனோட பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா கடலில் போய் சங்கமிக்குது. அப்போ அது செல்லக்கூடிய வழியெல்லாம் பாருங்கள், எத்தனையோ செயல்களை அது பண்ணிட்டு எத்தனையோ புண்ணிய காரியங்களை செய்ய, அதனால தான் புண்ணிய நதின்னு சொல்கிறோம் இல்லையா? அது தொடர்ந்து பாருங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒத்து போகக்கூடியவங்க எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. எந்த தண்ணி ஓடிட்டே இருக்குதோ அது இறுதியில் கடலோடு சங்கமித்து அதனுடைய ஒரு எல்லையை, அது எங்கே போகணுமோ அந்த இலக்கை அடைஞ்சிடுது. அது மட்டும் இல்லை, நிறைய உயிரினங்கள் வாழுது, மனிதர்கள் அதில் சுகம் அடைகிறாங்க, விவசாயம் நடக்குது, எல்லாமே நடக்குது. அதே பாருங்கள், தேங்கி நிற்கக்கூடிய தண்ணி எங்கேயுமே தன்னை வளைந்து நெளிந்து கொடுக்காம ஒரே இடத்துல நிற்கிதுன்னா அது ஒரு டைமில் துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிடுது. அது யாருக்கும் பிடித்தமானதாக இல்லை. அப்போ இந்த ஒத்துப்போகக்கூடிய குணம் எல்லாருக்கும் பிடித்தமானதாக இருக்கும். அது மட்டும் அல்ல, நிறைய பேருக்கு அந்த ஒத்துப்போகக்கூடிய குணம் நமக்குள்ள இருக்கிறதுனால நம்ம மூலமாக நிறைய பேருக்கு நல்லதாக நடக்கும். எல்லாரும் நம்ம கூட சேர்ந்திருப்பாங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு மடாலயம் இருக்குது. அதில் நிறைய பேர் பயிற்சிகள் எடுக்க வராங்க. அதில் நிறைய சின்ன துறவிகள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, எல்லாரும் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தலைமை குரு அதனோட டீச்சிங்ஸ், அறிவுரைகள்லாம், போதனைகள்லாம் கொடுக்குறாரு. அதில் ஒரே ஒரு சின்ன துறவி மட்டும் எப்பொழுதுமே அங்கே வரக்கூடியவங்களையும் ஏதாவது குறை சொல்லுவார், அங்கே இருக்கக்கூடிய மற்ற துறவிகளையும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். அது நிறைய பேருக்கு பிடிக்கலை. ஏதாவது சின்ன சின்ன தவறுகளை சுட்டி காட்டிகிட்டே இருப்பார். அப்போது இந்த ஒரு செய்தி தலைமை குருவுக்கு போகுது. ஒரு நாள் அந்த தலைமை குரு அவரை கூட்டிகிட்டு, இதெல்லாம் தெரிஞ்சதுனால அவரை கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நதிக்கரைக்கு போகிறார். போகும்போது ஒரு சின்ன ஜாடியில் உப்பும் ஒரு டம்ளரும் எடுத்துகிட்டு போகிறார். அப்போ அந்த நதியில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து ஒரு 2 ஸ்பூன் அதில் உப்பை போட்டு குடிக்க சொல்கிறாரு. அதை குடிச்சிட்டு தண்ணியெல்லாம் கீழே கொட்டிடுறாரு. இதை போய் குடிக்க சொல்கிறீங்களே குருவே அப்படின்னு சொன்னார். சார் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணார்னா, அதே 2 ஸ்பூன் உப்பை அந்த நதியில் கொட்டிட்டு அந்த தண்ணியை எடுத்து ஒரு டம்ளரில் அந்த நதியில் உள்ள தண்ணி எடுத்து குடிக்க சொன்னார். ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னார். அதே 2 ஸ்பூன் உப்பு தான்ப்பா இந்த டம்ளரில் நான் போட்டேன், அதே 2 ஸ்பூன் உப்பு தான் இந்த நதியிலையும் போட்டேன், என்ன வித்தியாசத்தை உணர்ந்தேன்னு கேட்டார். அவர் சொன்னார், இதுக்கு குடிக்கவே முடியல, ரொம்ப கரிப்பாக இருந்தது. அதே நீங்கள் நதியில் போட்டுட்டு அதில் உள்ள தண்ணி எடுத்து என்னை குடிக்க சொன்னீங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னார். இவ்வளவுதான்ப்பா வாழ்க்கை. நீ உன்னோட மனசை இந்த சின்ன டம்ளரில் இருக்க தண்ணி மாதிரி வச்சுருந்தேன்னா எல்லாமே கரிப்பாக இருக்கும், எதையும் நீ ஏற்றுக்க மாட்ட, உன்னால் புரிஞ்சிக்கவும் முடியாது எல்லாரையும். அதே இந்த நதி போல் பறந்து விரிந்து இருக்கிறேன்னா எவ்வளோ குறைகள், உப்பு போன்ற விஷயம்லாம் நிறைய வரும், கரிப்பானது, துவப்பானது, கசப்பானது எல்லாமே வரும். ஆனால் உன்னோட தண்ணியில் எந்த மாற்றமும் இருக்காது. உன்னோட தன்மை எப்பொழுதும் உன்னோடதாக இருக்கும். ஆக இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம் உன்னிடம் எப்பொழுதும் நிரந்தரமாக உன்னையும் சந்தோஷமாக வச்சுக்கும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கும். அதனால் நீ எல்லாரிடம் குறை பார்க்கறது அப்படின்றத விட அதை எல்லாவற்றையும் பெரிய மனதோடு ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த சீடனுக்கு தன்னோட அறிவுரை கொடுத்தார். அவ்வளோதாங்க. எது எப்படி இருக்கோ அதை அப்படியே நம்ம பரந்த மனதோடு ஏற்றுக்கிட்டோன்னா நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், நம்ம சார்ந்திருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த குணத்தை உங்களோட வாழ்க்கையில் கொண்டு வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே மகிழ்ச்சி என்பது நிரந்தரமாக இருக்கும். நன்றி.